ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி. வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம், எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும், இது ஏற்றுவதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கடன் தீர்வதற்கு என்ன ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி வருகிறது. பெரும்பாலும் நிறைய பேர் வந்து தேய்பிறை பஞ்சமியை மட்டும் ரொம்ப சிறப்பா வழிபாடு செஞ்சுட்டு இந்த வளர்பிறை பஞ்சமியை அவங்க வந்து வழிபாடு செய்வது கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. ஆனா அப்படி செய்யக்கூடாது. நம்மளுடைய கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் நீங்குவதற்கு நாம எப்படி அந்த தேய்பிறை பஞ்சமியை நாம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் நம்மளுக்கு வருமானம் பெருகுவதற்கும் தொழில்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னாலும் சரிங்க, இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று நாம நிச்சயமாக வாராகி அம்மனை நாம வழிபாடு செய்யணும். நிறைய பேர் வந்து வாராகி அம்மனை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா இவ்வளவு பிரச்சனை வருமாமே அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அது மாதிரி கிடையவே கிடையாதுங்க. வாராகி அம்மனை தாராளமா நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். எல்லா தெய்வங்களுமே நம்மளுக்கு நன்மை செய்வதற்காக மட்டுமே வந்திருக்காங்க. எந்த ஒரு தெய்வமும் நம்ம வந்து கெட்டது செய்வதற்காக கிடையவே கிடையாது. அதனால அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்றத எதையுமே நீங்க மைண்ட் பண்ணிக்காதீங்க. அப்படி பார்த்தா உக்கிர தெய்வத்தை வீட்டுல வைக்க கூடாது அப்படின்னா கல்கத்தால காளியை மட்டும்தான் அவங்க வழிபாடு செய்யறாங்க. அது உக்கிர தெய்வம் இல்லைங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளுடைய மனசுதான் காரணம். யாராக இருந்தாலும் வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். அவளுக்கு பிடித்தமான நைவேத்தியங்களை வச்சு மனமுருகி அவளை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இன்றைய க கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய வாராகி அண்ணன் நம்மளுக்கு நிறைய செஞ்சுட்டு வர்றாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நிறைய அற்புதங்களை செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால அதை பத்தியெல்லாம் நீங்க கவலையே பட வேண்டாம். வாராகி அம்மனை தாராளமா நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த வளர்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மனுக்கு ஒரு சிறப்பான தீபம் ஏத்த வேண்டும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல வாராகி அம்மனுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
சிகப்பு நிற மலர்கள் கிடைத்தால் அதை கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அது கிடைக்கலங்க அப்படிங்கிறவங்க உங்களுக்கு கிடைத்த மலர்களை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் நீங்க ஏத்துங்க. பஞ்சமுக தீபம். இப்போ உங்களுக்கு அகல் விளக்கிலேயே நம்மளுக்கு எப்படி குத்து விளக்கு மாதிரி ஐந்து திரி போட்டு ஏத்தக்கூடிய அந்த தீபம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் பஞ்சமுக தீபம். அது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதற்கப்புறம் வெற்றிலை ஒரு அஞ்சு, இந்த அஞ்சு வெற்றிலையுமே ஒரு அழுகல் இல்லாம கிளியல் இல்லாம நல்லா முழுமையாக இருக்கக்கூடிய ஐந்து வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல அந்த காம்பு பகுதி உள்பக்கமாகவும் அந்த நுனி பகுதி வெளிப்பக்கமாகவும் இருக்கிற மாதிரி அந்த ஐந்து விளக்கும் சுத்தி வச்சுட்டு சென்டர்ல இந்த பஞ்சமுக விளக்க வச்சு நீங்க நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சிகப்பு நிற திரி போட்டு இன்றைய தினம் இந்த வாராகி அன்னையினுடைய வளர்பிறை பஞ்சமி அன்று இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக மாதுளம்பழம் வைக்கலாம், இல்ல கிழங்கு வகைகள் ஏதாவது இருக்குதுன்னா வச்சுட்டு வாராகி அன்னையினுடைய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், போற்றிகள்லாம் சொல்லி நாம வழிபாடு செய்யுங்கள். வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். ஏன் நாம வாராகி அன்னையிடம் வந்து கரெக்டா வேண்டிக்கணும். நீங்க என்ன சொல்ல வர்றீங்களோ அதை தெளிவா சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வந்து நிறைய கோரிக்கைகளை நீங்க முன் வைக்காதீங்க. ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்க செய்யுங்க. இப்போ ஒரு அஞ்சு பஞ்சமிக்கு ஒரு தீபம் ஒரு ஒரே ஒரு கோரிக்கையை முன் வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. அந்த ஐந்து வாரம் முடிவதற்குள் அந்த கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலை வேண்டுமா, எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும்னு ஒரு ஐந்து வாரம் நீங்க வந்து அதை மனதார பிரார்த்தனை பண்ணி வாராகி அன்னைக்கிட்ட நீங்க நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இது நான் உதாரணத்திற்கு சொன்னது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி நீங்க வாராகி அன்னைக்கிட்ட தாராளமா வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த பஞ்சமி வருகிற காரணத்தினால கடன் தீர்வதற்கு ஒரு சிறப்பான ஒரு எளிமையான ஒரு பரிகாரமும் சொல்லிடுறேங்க. இந்த பூஜையும் இந்த பரிகாரங்களும் நாம எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்துல நீங்க செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. வாராகி அன்னைய இரவு நேரத்துல வழிபாடு செய்யும் போது வாராகி அம்மனுக்கு சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த இரவு நேரத்துல நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய கோரிக்கைகளும் நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லா கிளியலோ இல்லை ஏதாவது டேமேஜ் இல்லாத ஒரு பிரியாணி இலையா நீங்கள் எடுத்துட்டு அதில் வந்து சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் சிகப்பு நிறத்தில் எழுதக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொகை, கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அதை வந்து அந்த அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதற்குன்னே தனியாக ஒரு தீபம், ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. அந்த அகல் விளக்குல இந்த நீங்க எழுதி வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, இந்த பிரியாணி இலைய உங்களுடைய வலது கையில வச்சுட்டு வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கடன் வந்து எங்களுக்கு தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் வாராகி அன்னையே போற்றி அப்படின்னு கூட நீங்க தாராளமா சொல்லலாம். இல்லையா வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் ஏதாவது தெரியும்னா ஒரு ஐந்து முறை கூறிட்டு அதற்கப்புறமாக அந்த பிரியாணி இலையை வந்து அந்த தீபத்துல எரிச்சிடுங்க. இவ்வளவுதான். இப்படி செய்யும் போது நம்மளுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்றைய நாளில் வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமியை யாருமே தவற விடாதீர்கள். அசைவம் சாப்பிட்டிருந்தா நிச்சயம் இந்த வழிபாடுகளோ இந்த பரிகாரங்களோ செய்யக்கூடாதுங்க. நாங்கள் வீட்டில் சமைச்சிருக்கிறோம், நான் மட்டும்தான் சாப்பிடல, நான் செய்யலாமா அப்படின்னா அதுவும் செய்யக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழிபாடுகளும் இந்த பரிகாரங்களும் செய்யலும் செய்யணும். அதனால் அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு கடன் தீர்ந்து ஒரு செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலையும் வாராகி அன்னை நிச்சயம் ஏற்படுத்துவாள். அதனால நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.